அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எந்நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் திரு கலிமாவின் திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஆமீன். நாள்தோறும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாவாத்தை ஓதி வர கிருபை செய் யா அல்லாஹ். ஆமீன். ஐவேளை தொழுகையில் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, எல்லா தேவைக்கும் இந்த ஆயத் ஓதலாம். கவலைகள், கடன் பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கவலையாக இருந்தாலும் இந்த ஆயத் போதும். எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும் இந்த ஆயத்தை ஓதி அல்லாவிடம் துவா கேட்டால் துவா கபூலாகும். நாம் ஆசைப்படுவதை மற்றவர்களுக்கும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். பணம் தேவைப்படுபவர்கள், வேலை தேடுபவர்கள் இந்த ஆயத்தை ஓதினால் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்க்காத திருப்பங்கள் நடக்கும். அல்லாவிடமிருந்து மறைமுகமான உதவிகள் நமக்கு கிடைக்கும். சிறந்த ஒரு ஆயத். ஒவ்வொரு நாளும் இஷா தொழுகைக்கு பின் 101 தடவை ஓதணும். அந்த துவா வஃபீசு அம்ரிஹி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீருன் பில் இபாத். மறுபடியும் சொல்றேன், வஃபீசு அம்ரிஹி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத். இதன் அர்த்தம், என்னுடைய காரியத்தை அல்லாவிடம் நான் ஒப்படைக்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கிறவனாக இருக்கிறான். எந்த தேவையும் கபூலாகவில்லை, அல்லாவின் உதவியும் கிடைக்கல என்று நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த திருக்குரான் வசனத்தை ஓதி வந்தால் அல்லாவின் மறைமுகமான உதவி நமக்கு கிடைக்கும். நாளை எந்த ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ கவலையோ வராமல் நிம்மதியா இருக்கணும் என நினைப்பவர்களும் அதை பூர்த்தியாக்கி தரும் இந்த ஆயத். மறுநாளே அல்லாவின் பதில் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு கொடுத்த பொருளில் சோதனை செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிறாரோ அதில் அவருக்கு பர்க்கத் செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததில் திருப்தி கொள்ளவில்லையோ அதில் அல்லாஹ் பர்க்கத் செய்வதில்லை. நூல் முஸ்னத் அகமத் 19398.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.